வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் நாளை 6ஆம் தேதி மின் நிறுத்தம். சீர்காழி மின்சார வாரிய செயற்பொறியாளர் வள்ளி மணவாளன் ஒரு அறிக்கையில் கூறியிருப்பதாவது: கடலங்குடி துணை மின் நிலையத்தில் அவசர கால பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள உள்ளதால் அந்த துணை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் பெறும் சீர்காழி கோட்டத்திற்கு உட்பட்ட வைத்தீஸ்வரன் கோயில், திருவெண்காடு, பொறையார், ஆச்சாள்புரம், அரசூர், எடமணல், மணல்மேடு, திருமங்கலம் மற்றும் கிடாரங்கொண்டான் ஆகிய துணை மின் நிலையங்களில் மாதாந்திர பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதால் துணை மின் நிலையங்களிலிருந்து மின் விநியோகம் பெறும் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு 6ஆம் தேதி சனிக்கிழமை நாளை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை மின் நிறுத்தம் செய்யப்படும். இவ்வாறு அந்த அறிக்கையில் அவர் கூறியுள்ளார்.